அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேரிச்சம்பழத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம் வாருங்கள். பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. சூரிய சக்திகள் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்ட பழம்தான் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதில் இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், காப்பர், நார்ச்சத்து, மாங்கனீசு, மக்னீசியம், தாமிரம் போன்றவை உள்ளன. அது மட்டும் இல்லைங்க, vitamin A, B, B two, B five, B six மற்றும் விட்டமின் இ சத்துக்கள் நிறைய இருக்குது. உடல் எடையை அதிகரிக்க தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரலாம். இதில் இருக்கும் விட்டமின், புரதம் போன்றவை உடல் எடையை அதிகரிக்க செய்கின்றது. இந்த பழத்தில் குளுக்கோஸ், பிரக்டோஸ், சுக்ரோஸ் போன்றவை பேரிச்சம்பழத்தில் அதிகம் இருக்கின்றன. ஆகையால் தினமும் பேரிச்சம்பழம் உட்கொண்டால் உங்கள் உடல் வலிமையும் சக்தியும் பெருமளவில் அதிகரிக்கும். இது சக்தி கொடுக்கும் மிகவும் சத்துள்ள பழமாகும். இரத்த விருத்திக்கான இயற்கை மருந்து பேரீச்சையில் உண்டு. தசை வளர்ச்சியை அதிகரித்து உடல் வலிமையை பெருக்கும். இந்த பழம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய அருமையான பழம். உடலில் அடிபட்டதால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டவர்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் இரத்த இழப்பை விரைவில் ஈடுகட்டலாம். வெண்குஷ்டம் இருப்பவர்கள் பேரிச்சம்பழ சாறு குடிக்கலாம். இது இரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதிக வேலைபளு உள்ளவர்கள், மன உளைச்சல், நீண்ட பட்டினி இருப்பவர்கள், அதிக வெப்பமுள்ள பகுதிகளில் வேலை செய்பவர்கள், நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுபவர்கள் இவர்கள் பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடும். கை கால் தளர்ச்சி குணமாகும். பேரிச்சம்பழத்தில் இருக்கும் மினரல்கள் எலும்பின் வலிமையை அதிகரிக்கிறது. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தி நரம்பு தளர்ச்சி போன்ற கோளாறுகளை சரி செய்கிறது. மேலும் ஞாபக சக்தியை பெருக்க பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பால் கலந்து சாப்பிட வேண்டும். கர்ப்ப காலத்தில் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தால் பிரசவத்திற்கு பின்னர் உண்டாகும் உடல் எடையை கட்டுப்படுத்த முடிவதுடன் தாய் சேய் இருவருக்கும் தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். இதய நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது பேரிச்சம்பழம். இதில் உள்ள மக்னீசியம் இதய தமனிகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள தேவைப்படும் பொட்டாசியம் பேரிச்சம்பழத்தில் அதிக அளவு இருப்பதால் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை சரி செய்யும். கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்பு பிரச்சனைக்கு ஆளாகும் நபர்கள் தொடர்ந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வர எலும்பு தேய்மானம் விரைவில் குணமாகும். பேரிச்சம்பழம் சளி இருமலுக்கு அற்புதமான மருந்து. பேரிச்சம்பழத்தின் கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி ஆறிய பின்பு பழத்தை சாப்பிட்டு பாலையும் பருகி வந்தால் சளி இருமல் குணமாகும். அதோடு இதய நோய்களும் அண்டாது. சர்க்கரை நோயாளிகள் கூட அளவோடு பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். பேரிச்சம்பழத்தில் உள்ள இனிப்பால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. செயற்கையாக இனிப்பூட்டப்பட்ட பேரிச்சம்பழங்களை தான் சாப்பிடக்கூடாது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எலும்புகள் பலம் இழந்து காணப்படும். இவர்களுக்கு கால்சியம், இரும்புச்சத்து மிகவும் தேவை. இவர்கள் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். பேரிச்சம்பழத்தில் நிறைய விட்டமின்கள் ஏ, பி போன்றவை இருக்கின்றன. இவை சருமத்தின் தன்மையை மிருதுவாக்குகிறது. சுருக்கங்களை போக்கவும் கோடுகள் மறையவும் உதவுகிறது. பேரிச்சம்பழத்துடன் உலர்ந்த திராட்சை பழம் இவற்றை ஒரு நாள் ஊற வைத்து அரைத்து அதனுடன் பப்பாளி பழக்கூழை கலந்து தினமும் முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்த பின் முகம் கழுவினால் முகம் பளபளப்பாக இருக்கும். செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருவதால் நல்ல தீர்வு கிடைக்கும். தினசரி நான்கு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருபவர்களுக்கு வயிற்றுக்கடுப்பு, அஜீரண பேதி, மலச்சிக்கல் போன்ற வயிற்றுக் கோளாறுகள் வருவதே இல்லை. குறிப்பாக குடலுக்கு பாதுகாப்பு கவசமாக பேரிச்சம்பழம் விளங்குகிறது. கண் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வைட்டமின் ஏ சத்துக்கள் அதிக அளவில் கொண்டுள்ளது. பேரிச்சம்பழத்தை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மாலை கண் போன்ற பிரச்சனையை சரி செய்துவிடும். இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளை தரக்கூடிய பேரிச்சம்பழத்தை அனைவரும் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.